அறிவுரை வழங்குவதும் அறிவுரைகளை கேட்பதும் வழக்கமாக நாம் கொண்டுள்ளோம். அனுபவம் மிக்கவரிடத்திலே சென்று ஒரு சில காரியங்களை செய்வதற்காக அறிவுரை கேட்பது நடைமுறையிலே இருக்கின்ற ஒன்று. ஆனால் இந்த அறிவுரைகள் வழங்குவதையே தொழிலாக கொண்ட ஒரு சிலரும் இருப்பதை நாம் அறிவோம். நாம் கேட்கவில்லை என்றாலும் அவர்களாக வந்து இப்படி செய் இப்படி செய் என்று சொல்லி நிறைய அறிவுரை வழங்குவார்கள். அதனால் சில சிக்கல்களும் ஏற்படுகின்றன. ஒரு ஆங்கில எழுத்தாளர் செஸ்டர்ஃபீல்ட் பிலிப் என்பவர் இப்படி சொல்கிறார் பாருங்களேன். Advice is seldom welcome and those who want it the most always like it the least. அதாவது அறிவுரை அரிதாகவே வரவேற்கப்படுகின்றது, அதனை வேண்டுவோரும் அதை அதிகம் விரும்புவதில்லை.